இவனுங்களுக்கு எங்கே போனாலும் பெயிண்ட் எடுத்துகிட்டு போய் எழுதுவாங்க போல். பவித்ரான்னு போட்டு 15/5/2016. ஏண்டா பவித்ரா பாட்டியான நாளாடா அது? பற்பொடி, ஞானியார் பற்பொடி TMM அப்படின்னா அப்புறம் எங்கே பாதை?
அப்படியே சைடில் இருக்கு பாருங்க, அந்த அம்புக்குறியை பிடிச்சே வந்துருங்க.
எவரெஸ்ட் சிகரத்தில் கூட ஏறிப்படலாம் போல். ஸோ இதுலையா? இங்கே பாருங்க பாதையே நல்லா இருக்கு. அம்புகுறி. இந்த மலை ஏறணும்னா காலையில் 7 மணி 8 மணிக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஈவினிங் 6 மணிக்குள்ளே வீட்டுக்கு போக முடியும். நாங்கள் ஏற ஆரம்பித்தது 2 மணி. 2 மணிக்கெல்லாம் ஏறினீங்கன்னா வண்டி பிரேக் டவுன் ஆகிடும். செம்ம வியூ. அப்புறம் எனர்ஜி இருக்கா
ப்ரோ? அங்கே பாருங்களேன், அந்த மேகம் நிற்கிறதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, திட்டு திட்டா நிழலாட்டம்.
அதான் சூப்பராக இருக்குது.
அது பிளாக்காக தெரியுது எல்லாமே இங்கே மேகம் இருக்காது.
ஆமாம், செம டிசைனாக இருக்குல்ல. பட்டு போச்சுங்க அது.
தனியாக கைண்ட் வந்துடுச்சு.
எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் பிடிச்சி தொங்கலான்னு பார்த்தேன் அதை. சரி வாங்க.
நெருங்கி விட்டோம். ஓ ஓ
நம்ம அவர்கிட்ட 6 மணி சொல்லிட்டு வந்தோமா.
ஆமாம், பார்த்து அடிச்சுட்டு கூட போகிறாரு.
இன்னும் ஒரு கடை இருக்கு போல.
ஆமாம், டாப் வியூவில்
ஓஹோ,
எல்லோரும் இறங்கிட்டாங்களா? நான் அதுக்குள்ளே
இதுக்கு மேலே இருக்க மாட்டாங்கல்ல ப்ரோ, மதிய டைம் தானே.
இதுக்கு மேலே யாருமே இறங்கல, இறங்கி
ஆமாம், நம்ம போகிறப்ப கடையே இருக்காது.
எப்படியும் ஆள் இருக்காது.
ஏன்னா இருட்டுக்குள்ளே யாரும் வச்சுருக்க போகிறதில்ல.
ஆமாம், இல்லை 3 டார்ச் இருக்குல்ல.
வச்சுருந்தா அவங்க குரங்குக்கு தான் பிஸ்னஸ் பண்ணணும். அமௌண்ட் வராது அதுக்கிட்ட.
பிரித்து மேய்ஞ்சிருவாங்க.
ஓசியில் வேணா கொடுக்கலாம். இது என்ன செங்குத்தாயிருது?
செதுக்க முடியாமல் வச்சுருக்காங்க,
ம், இந்த கம்பி மட்டும் இல்லைன்னா
வாய்ப்பே இல்லை.
இவருங்க எவ்வளோ பெரிய பாறை.
வாக்கிங் மாதிரி இருக்கு.
இவ்வளோ ரணகலத்துலேயும் கிளுக்கிழுப்பு கேட்குது உங்களுக்கு. ஏறுங்க.
தான் வந்துட்டேன்.
எங்கே இந்த பக்கம் கம்பியே காணோம். ஏதாவது பேசுங்க, சைலண்டாக எடுக்காம. ஃபோர் வீல் டிரைவ்ல வந்துட்டு இருக்கேன்னு சொல்லுங்க.
வாங்க வாங்க வாங்க. இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இல்லை கம்பி இதுவும் இல்லை. இப்போ பேஞ்ச மழைக்கு இதை பாசி இது பிடிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்க.
அதான் இது மாதிரி அப்புறம் தண்ணி ஓடிச்சுனாக்கா எப்படி அதில் வர முடியும்?
ம், ரைனி சீசன்லாம் இதில் ஏறவே முடியாது.
வாய்ப்பே இல்லை.
ஆக்சுவலாக இப்போ இந்த மாதத்தோட அது கட்டு தான்.
ஏறலாம், பின்னாடி ஏதாவது பேக்கப் மிஷின் வந்துச்சு ஏறலாம். வியூ எப்படி இருக்கு?
சூப்பர் வியூங்க.
ஆ
உச்சியிலேருந்து சுற்றி சுற்றி பார்க்கலாம். அங்கே பாருங்களேன், வெறும் செத்தறி கிடக்குது பாருங்க, எல்லாம் வீடு தான். இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
அதான்.
அப்பப்போ இது மாதிரி கிளம்பிடுறோம் ப்ரோ,
ஏய் ஏய்,
பார்த்து வாங்க.
அதுக்கு பேர் தான் ஃபோர் வீல் டிரைவ்.
ஓகே,
சீக்கிரம் வாங்குவோம் எல்லாம்.
கேரேஜில் நிறுத்தணுங்க. தேவ் படத்தில் நிறுத்திருப்பான் பாருங்க, அது மாதிரி.
ஆமாம்,
எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே பைக் மட்டும்தான்.
இது அடுத்த கடை.
மோர் சர்பத்து பன்னீர்லாம் இருக்குது ப்ரோ.
அப்புறம் பச்சி இருக்கா?
பஜ்ஜிலாம் கடை முடியாச்சு. மேலே இந்த கடையில் அவ்வளோ
எல்லாம் இறங்கிட்டாங்களா?
ஆ,
அவ்வளோதானே.
எல்லாம் இறங்கியாச்சு.
ஓ, அப்போ நம்ம தான் லாஸ்ட்டு.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். கீழே உள்ள கடை தூரம் இருக்கும்.
போகணும். இதுலேருந்து கீழே உள்ள கடை தூரமா? இது டாப் இல்லையா? ஐயையோ,
இருட்டாயிரும், வேகமாக இறங்குங்க. 6:30க்கு நீங்கள் கீழே இருக்க இருட்டாயிரும்.
ஓ, அது ஒரு பிரச்சனை.
மோர் சர்பத்து சாப்பிட்றீங்களா ப்ரோ? பன்னீர் இருக்குது, வாட்டர் பாட்டில் இருக்குது.
மோர் கொடுங்க.
சாப்பிடலாங்கிறீங்களா?
ஆ, பாடியை கூல் பண்ணுவோம். மேலே கடை இல்லை.
மேலே இல்லை ப்ரோ, எல்லாம் எடுத்து வச்சு கிளம்பியாச்சு.
ஓஹோ,
மணி
எல்லாருமே லேடிஸ் இருக்காங்க கடையில், நீங்கள் மட்டும்தான் ஜென்ஸ் இருக்கீங்க.
5.
உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும் வருஷத்துக்கு?
அமௌண்டெல்லாம் இங்கே இல்லை ப்ரோ.
ஆ,
மேலே ஃபாரஸ்ட் ஏரியா.
மோர் இப்போ உள்ள மோர் தானே ஃப்ரெஷ்ஷா?
ஆமாம் ப்ரோ, எடுத்து வச்சுட்டேன். இங்கே வரவும் இல்லை.
சரி சரி. இப்போ எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு நீங்கள் இறங்கணுமா?
ஆமாண்ணா,
எப்படி எப்படி இவ்வளோ தூக்குவீங்க?
ஏப்பா,
இன்னொரு ஆள் வரும் ப்ரோ.
அதானே பார்த்தேன்.
அதுக்கு இங்கேயே ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டானே.
மேலே கடை வைக்கக்கூடாது ப்ரோ, வைக்கக்கூடாதுன்ட்டாங்க.
ஓ,
ஓஹோ, எப்போ தூக்கிக்கிட்டு டெய்லி ஏறுவீங்களா?
லீவு நாள் மட்டும்தான்.
ம்.
ஓ, நீங்கள் கீழே PIRANMALAI தானா?
ம் ஆமாண்ணா.
மோர்
உங்களுக்கு கீழே ஆள் இல்லை.
எவ்வளோ எங்களுக்கு வேணும்? இல்லை வேறு யாரும் ஏறல.
ஏறுற மாதிரி தெரில ப்ரோ.
நாங்கள் 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். கீழே
மாட்டேங்குது.
ஐஸ் கட்டியே சல்லுன்னு கரையுது.
ம். நைட்லாம் தங்கலாமா மேலே?
ம் தங்கலாண்ணா.
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மேலே மண்டபம் இருக்குது.
ஓ, பூச்சி பாம்பு ஒன்றும் பயம் இல்லையா?
கீழே பாறையில் தான் வரும், மண்டபத்துக்குள்ளே வர வாய்ப்பு இல்லை.
லைட்லாம் இருக்கா என்ன? சோலார் எதுவும் போட்டு
லைட்டு சோலார் லைட்டு.
லைட் இருக்கு. பாத்ரூம் எல்லாம் இருக்கா மேலே?
நமக்கு இல்லை.
ம்.
அப்புறம் தண்ணி இருக்க வாய்ப்பு இல்லை.
தண்ணி இருக்குது.
இந்த கடை எத்தனை வருஷமா வச்சுருக்கீங்க?
கொஞ்சம் கொரோனாக்கு அப்புறம் வைக்கல. இந்த வருஷத்துலேருந்து தான் ஸ்டார்டிங்காக வச்சுருக்கேன்.
ம். இன்னொருத்தர்னா வந்துட்டு இருக்காரா?
ஆ
சரி ஓகே.
கீழே இருந்து வரணுமா? அவர் எப்போ வர்றது?
வந்து கரெக்டாக டைம் ஆயிடுச்சு.
இங்கே சிக்னல் கிடைக்காது.
கிடைக்கும். ஒரே இடத்துல அசையாமல் இருக்கணும் போகணும், அப்போ தான்.
நான் தான் பார்த்தேன், என்னடா வரலையே.
ஓஹோ, இது என்ன ப்ரோ இவ்வளோ தண்ணியாக இருக்குது?
பாருங்க.
ஐயே, தண்ணி வந்து தொலையுதுங்க, வழுக்க போகுது. எப்படி ஏறுறது இதில்? ஷோ, கிட்டத்தட்ட ஏறிட்டோம். இன்னும் அரை மணி நேரம் ஏறணும் போல். தண்ணிங்க வழுக்கும். ஏய் போச்சுடா. எல்லாரும் இறங்கிட்டாங்க, அவ்வளோதான் கடைசி. இருங்க ப்ரோ, அங்கெல்லாம் வந்துடட்டும்.
ம்.
இதுதான் கோயிலா?
இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கும்? இன்னும் கொஞ்சம் தூரம் தானே. 1 கிலோமீட்டரா?
போய் என்ட்ரு ஆகி எனக்குள்ள ஒரு கட்டடம் இருக்கும்.
எனக்குள்ள ஒரு மண்டபம் வரும்.
ஆ
மண்டபத்திலேருந்து அடுத்து உள்ள கொஞ்சம் தலை ரைட்டில் போய் கீழே இறங்கி திருப்பி அந்த படிக்கட்டு அம்புக்குறி போட்டிருப்பாங்க.
அதுலேருந்து அப்படியே கீழே இறங்குனீங்கன்னா அதில் பாதை போகுது.
ஆ
அதுக்கு அடுத்து போனீங்கன்னா ஒரு பிள்ளையார் வேலு, அப்புறம் முருகன் வேலு இருக்கா, அதுக்கு ஒரு மசூதி ஒன்று இருக்கும்.
ஓகே ஓகே. சிவன் கோயில் மேலே ஒன்று இருக்குல்ல?
சிவன்லாம் கிடையாது, முருகன் வேலு, விநாயகர், அடுத்து மசூதி.
ஓகே ஓகே ஓகே.
தண்ணி வேணா இருக்குது, அப்படியே தண்ணி முடிச்சுட்டு வந்துடுங்க.
ஆ சரி, நன்றி.
தண்ணி. நீங்கள் அப்படியே வாங்க, நீங்கள் அப்படியே வந்துட்டு சரி ரெஸ்ட் எடுக்குன்னு நினச்சி
நம்மளை கிராஸ் பண்ணி போனாங்களா?
ஆமாம், பார்த்துருக்காங்க.
ஆ
நான் எனக்கு பீரங்கி வேணா இருக்கு, வரும்போது பார்த்துட்டு வாங்க.
எங்கே?
அந்த கால கட்டபொம்மன் பீரங்கி நான் எனக்கு ஒரு கம்பி இருக்கா சரி.
ஓ ஓகே ஓகே.
பீரங்கி உள்ளே போகலாமா?
வீடுங்கன்னா ஒரு குழா மட்டும் இருக்கும், திரும்பியும் கோட்டைக்கு அது மாதிரி.
ஐயோ சோப்பா
இருங்க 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 இருங்க.
ஏறா ஏறா. காலே என் கண்ட்ரோலில் இல்லை, எப்படி நான் ஏறுவேன்?
சீப்பு சீப்பு.
ஸோ
ஆமாம்,
கிட்டத்தட்ட 2 மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ மணி 6 ஆக போகுது. 3.5 மணி நேரமாக போட்டு
ஒரு சூறாவளி கிளம்பியதே.
வாங்க பார்ப்போம். ஆ நாங்களும் ஏறுவோம், வேண்டான்னு பார்க்குற. இந்த கம்பி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. போடுறா ரெஸ்ட்டை.
வந்தாச்சு வாங்க, வந்தாச்சு வந்தாச்சு.
ஆ நாம் இது மேலே ஒன்று வைப்போம்.
ப்ரோ, ஒரு வாட்டி வந்து நைட்டு இங்கே ஸ்டே பண்ணுறோம்.
ஆமாம். ஏய் ஏ உளுந்துடாத. ஏய் வச்சிட்டேன். ப்ரோ நைட்லாம் ஸ்டே பண்ணால் வேறு லெவலில் இருக்கும்.
ஆமாம், ஒரு பௌர்ணமி பிளான் பண்ணி வரணும். ஆனால் இனிமே கிடையாது. நெக்ஸ்ட் இதில் பார்த்தா இங்கே பாருங்க,
ஒரு 6 மாதம் போட்டோம்.
மேகத்தை பாருங்க, மழை ஷவராக வருது தெரியுதா?
வெளுத்து வாங்குது. இந்த மாதிரி வர்றோம்.
சரி வாங்க.
இன்னைக்கு பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோம்.
ஆ,
ஆமாம், இவங்க வந்து
அடிக்கடி வருவாப்புல. மதுரை கோர்ட்டில் லாயராக இருக்காப்புல.
ஓ
வருவாப்புல.
சரி சரி சரி, வந்து தங்கியிருந்துட்டு போவாங்க.
ஃபங்க்ஷன்ஸும் இதுவும் அவர் வந்து தங்கி இருந்துட்டு காலையில் போவாங்க.
எத்தனை பேர் தங்கலாம் அதில்?
இதெல்லாம் 100 பேருக்கு மேலே படுக்கும்.
பாத்ரூம் டாய்லெட்லாம்
பாத்ரூம் ஓப்பன் பிளேஸ் இந்த பக்கம்.
அங்கே ஓப்பன் தான்.
ஆ, ஓப்பன்.
தண்ணியெல்லாம்?
தண்ணி அங்கே இருக்குது, நிறையா இருக்குது தண்ணி.
ஓ சரி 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 சரி.
இந்த பேரலில் தண்ணி இருக்குது குடிக்கிறதுக்கு.
சாப்பாடெல்லாம்
என்ன சாப்பாடு நீங்கள் கொண்டு வரணும்.
கொண்டு வந்து தங்கிக்கணும்.
இல்லை இந்த கடை இருக்குது பற்றி இறங்கி போகிறாங்க. வெறும் தோசை மட்டும் கொடுப்பாங்க,
ஆ ஆ. ஓ
டீ தருவாங்க, பச்சி தோசை இது பண்ணுவாங்க.
ஆ ஆ. சரி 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 சரி. இது தங்குற மண்டபங்க இவ்வளோ உயரத்தில். ப்ரோ இதெல்லாம் உண்மையாக வேறு லெவல் ப்ரோ அது. ஆ, நம்ம வர்றோம், தங்குறோம், செம்மையாக அந்த மலையை ரசிக்கிறோம். வேறு லெவலுங்க அது. இதுல எல்லாம் ஒன்றும் பூச்சிப்பட்டுக்கு பயம் இல்லை ப்ரோ.
ஆமாம்
இதில் ஒன்றும் பயம் இருக்காது. ஆ,
கண்டிப்பாக.
செம. சாப்பாடெல்லாம் ஒன்றும் அதை அந்த லாஸ்ட்டு கடையில் தோசை கிடைக்குன்றாரு.
எங்கே?
இப்போ லாஸ்ட்டு நம்ம மோர் சாப்பிட்டோம்ல, அங்கே தோசை மட்டும் கிடைக்கும்னாரு.
ஆமாம், காலையில்
நைட்டுக்கும் கிடைக்கும்னாரு.
எனக்கு தான் இறங்கிடுவோம் நாங்கள்.
நைட்டுக்குன்னா ஈவினிங் அவங்க போகிறதுக்குள்ளே.
ஓ,
ப்ரோ ப்ரோ மழை வரப்போகுது ப்ரோ.
மேகம் இதாகிட்டு இருக்காங்க.
ஆ, குளிர் காற்று அடிக்குது. இந்தா ஓடு சோ உதவாங்கோ ஓடிடு. எல்லாம் வேறு லெவல் போங்க. ஏறுங்கோ ஏறுங்கோ. வந்தாச்சுங்க. 95% ஏறிட்டோம். படியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கன்றதுக்கு தான் காலையே காட்டுறேன்.
மேகம் திறந்துக்கிட்டு இருக்கு. எப்படியும் கீழே போகிறதுல மழையில் மாட்டணும்னு நினைக்கிறேன்.
இல்லைன்னா அந்த தங்குற மண்டபம் இருக்கு, படுத்துட வேண்டியது தான்.
ஒரு ஜீவனம்
அவர் இந்த பாறைக்கு நடுவில் படுத்துக்கலாம்.
மேலே வந்தீங்கன்னா தங்கிக்கலாமா? நைட்டு மண்டபம் இருக்குது.
லேடிஸ்க்கெல்லாம் செட் ஆகாது ப்ரோ.
ஆமாம், ஆனால் ரெஸ்ட் ரூம் பிரச்சனை இருக்குது.
ஏன்னா ரெஸ்ட் ரூமு பாத்ரூமு அது இதுன்னெலாம் ஒன்றும் இல்லை.
ரெஸ்ட் ரூம் கிடையாது. ஆனால் ஸ்டே பண்ணிக்கலாம்.
ஸோ சபா சபா பாபா இன்னும் எவ்வளோ தூரம்?
சார்ஜ் பண்ணி
வந்துட்டுமா வந்துட்டுமா? ஏன்டா போங்கடா.
என்னன்னு தெரியல. செம்மையாக இருக்கு.
ஆ ப்ரோ நல்லா ஜில்லாயிருச்சு பாருங்க.
செம்ம ஃபீல். ஆமாம்,
தண்ணி கிடக்குங்க, ஆனால் அழுக்காக இருக்குது. நம்மளுக்கு தான் சுத்தமாக மெயின்டைன் பண்ண மாட்டாங்களே. ஃபுல்லாக அங்கே அப்படியே வெயில், கருப்பாக இருக்குதெல்லாம் ஷேடோ நிழல்.
ஓ, இதாங்க கோயில், இங்கே இருக்கிற கோயில் வெற்றி விநாயகர். இதாங்க இங்கே உள்ள வெற்றி விநாயகர். பிள்ளையாரப்பா பத்திரமா வீடு கீழே கொண்டு போய் சேர்த்துரு, வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துரு. பாய். இங்கே வந்து தங்க போகிறாங்க ஒரு நாளைக்கு. அம்மாடியோ, செம்ம சூப்பருங்க. அடே சாமி, சூப்பராக இருக்குது. ஏய், அங்கே பாருங்க, வேற லெவலுங்க அது. அங்கே பாருங்க, இதுதான் டாப். செம்ம சூப்பர். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இருங்க இருங்க வரேன். இதுதாங்க பிள்ளையார் கோயில். எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க, ஃபுல்லாக கல் பாறை, நோ சிமெண்ட். இந்த குரங்கோட சேட்டை பெரிய சேட்டையாக இருக்குது. இந்த ஓடு, கல் எடுத்தால் தான் உனக்கெல்லாம் வேலைக்காகும். கட்டிக்குதுங்க. வேற லெவலுங்க இங்கே. செம்ம செம்ம செம்ம. ஏ, இங்கே இருக்குப்பா தர்கா. ஏய் ச்சே ப்ரோ, செம்ம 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 ப்ரோ. இங்கே வந்து பாருங்க, முடியாங்க சீக்கிரம். ஏய் செம்மங்க. என்ன வியூ, என்ன வியூ, சூப்பர். ஃபுல்லாக மிஸ்ட்டுங்க. இந்த ஹில்ஸ் மேலேயே இப்போ ஃபுல்லாக மிஸ்ட்டு மறைச்சிக்கிச்சுங்க. ப்ரோ இங்கே வந்து பாருங்க.
இதெல்லாம் வீடியோவில் பார்த்து ரசிக்கக்கூடியது இல்லைங்க.
ப்ரோ அங்கே பாருங்க.
சூப்பர், அங்கே போகணும் கண்டிப்பாக.
ப்ரோ இங்கே பாருங்க மேகத்தை.
மேகம் வர்றதை பாருங்க, சில்னஸ் தெரியுதுல்ல.
ஐயோ, பேட்டரி லோ ஆயிடுச்சுங்க. அல்டிமேட்டாக இருக்கு.
அவ்வளோதாங்க. அடுத்து அங்கே போய் சாமி கும்பிட போகிறோம். ஓகேவா? அங்கே போய் சாமி கும்பிட போகிறோம். அடுத்தது தர்காவுக்கு போக போகிறோம். அது போய் பக்கத்தில் எடுக்கிற அளவுக்குலாம் சார்ஜ் நிற்காதுங்க. இப்போயே 4%க்கு வந்துருச்சு, ஆஃப் ஆகிட போகுது. மறக்காம இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிவிடுங்க. ரொம்ப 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 ரிஸ்க் எடுத்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வாக்கிங், 4 மணி நேரம் நடந்திருக்கோம். மத்தியானம் 2 மணிலேருந்து இப்போ மணி 6. சரிங்களா? இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட பார்ட் எல்லாத்தையுமே பாருங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. சரிங்களா? Thank you, thank you, thank you, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஏய், இங்கே என்ன பண்ணுற? பே.